அதிகாலையில காடு ரொம்ப அமைதியாக இருந்தது. மந்த தரையில படர்ந்து நதி மெதுவாக ஓடிக்கொண்டிருந்தது. பறவைகள் சின்ன சின்ன சத்தம் போட்டு கொண்டிருந்தது. அந்த சூழ்நிலையில ஒரு குட்டி யானை தன் அம்மாவோட சந்தோஷமாக விளையாடி கொண்டிருந்தது. அவன் தண்ணீர் தூக்கி சிரிச்சு சிரிச்சு விளையாடுறதுல ஒரு தூய மகிழ்ச்சி இருந்தது. அம்மா யானையும் அவன் பக்கத்திலே நின்று அவனை பாதுகாப்பாக பார்த்து கொண்டிருந்தாள். ஆனா வாழ்க்கையில எப்போதும் என்ன திருப்பம் வரும் என்று யாருக்கும் தெரியாது. திடீரென்று ஒரு பெரிய துப்பாக்கி சத்தம் காடு முழுக்க அதிர வச்சுச்சு. அந்த சத்தத்தால எல்லா விலங்குகளும் பயந்து நின்ற மாதிரி ஆயிடுச்சு. குட்டி யானையும் அம்மா யானையும் அதிர்ச்சியில வேகமாக ஓட ஆரம்பிச்சாங்க. பயம் அதிகமாயிடுச்சு. உடம்பே குலுங்குற அளவுக்கு. அந்த ஓட்டத்துல அம்மா யானை கால் மரவேர்ல பட்டு ஒரே கணத்தில் அவள் தடுமாறி கீழே விழுந்துட்டா. காயம் பெரிதாக இல்லை, ஆனா பயம், ஓட்டம், அதிர்ச்சி அந்த உடம்புக்கு தாங்கவில்லை. அவள் மூச்சு நெருக்கம் ஆயிடுச்சு. மெதுவாக பலவீனமாக படுத்துக்கொண்டே கண்களை மூட ஆரம்பிச்சா. அந்த குட்டி யானைக்கு உலகம் அங்கேயே நின்னுடுச்சு. காலம் போக போக அந்த குட்டி யானை பெரிய ஆண் யானையாக வளர்ந்துச்சு. உடம்பு வலிமை இருந்தாலும் அந்த நாளோட தாயை இழந்த வலியை மனசிலிருந்து நீக்க முடியவில்லை. ஒரு நாள் பழைய காட்டுக்கு திரும்பி வந்தபோது நினைவுகள் எல்லாம் திரும்பி வந்துருச்சு. ஆனா அந்த நினைவு அவனை உடைக்கல. அது அவனுக்கு ஒரு பெரிய வலிமையா மாறுச்சு. அதே சமயத்துல ஒரு குட்டி யானை தனியா பயந்து நின்னது அவன் கண்ணுக்கு பட்டுச்சு. அவன் அதன் பக்கத்துக்கு மெதுவாக போய் தும்பிக்கையால தாளாட்டுற மாதிரி தொட்டு, நான் இருக்கிறேன், பயப்படாதன்னு சொல்வது மாதிரி நின்னான். கடைசியில பெரிய யானை முன்னாடி நடந்து சென்றது. பின்னாடி குட்டி யானை அதை நம்பிக்கையோட பின் சென்றது. வாழ்க்கை கொடுத்த வலி நம்மை உடைக்கல. சரியா பார்த்தா அது நம்மை இன்னொருவருக்கு பாதுகாப்பாக நின்று உதவுற வலிமையை மாற்றிடும். அதுதான் இந்த கதையோட உண்மையான அர்த்தம்.